Karur வழக்குல நம்ம யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய திடுக்கிடும் திருப்பங்கள் தற்போது ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த வழக்கு நேற்று டெல்லியில இருக்கிற உச்சநீதி மன்றத்துல முதலாவது முறையா விசாரணைக்கு வந்திருக்கு. சோ விசாரணைக்கு வந்த இந்த வழக்குல தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்தான் அந்த நேரத்துல இதை செய்ய சொன்னாரு அப்படின்னு நம்ம தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க நேரடியாகவே முதலமைச்சர் அவர் தான் செய்ய சொன்னாரு அப்படின்னு உச்சநீதி மன்றத்திலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை இந்த விஷயத்துக்கு உள்ள இழுத்திருக்காங்க. சோ இதை கேட்ட உச்சநீதி மன்ற நீதிபதி அவரு பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் கிட்டத்தட்ட நம்ம தமிழக அரசு வழக்கறிஞர்கள் எல்லாரையுமே கடுமையாக வெளுத்து வாங்கி விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்து அடுத்து இந்த வழக்குல நடந்த விசாரணைகள் யாருக்கும் தெரியாத பல உண்மைகள் தற்போது நேற்று டெல்லியில விசாரிக்கப்பட்ட இந்த வழக்குல மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சென்னையிலும் அதே போல மதுரை ஹைகோர்ட்லயுமே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அங்க எல்லா இடத்துலயுமே விசாரிச்ச விதம் வேற, ஆனா இப்ப டெல்லி ஹைகோர்ட்ல இந்த வழக்கை விசாரிச்ச விதம் வேற. சோ இதனால அடுத்தடுத்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத திருப்பு முனைகள் நிறைய விஷயங்கள் நேற்று ஒரே நாள்ல இந்த கரூர் சம்பவத்துல இருந்து தற்போது உண்மை வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்ப நம்ம டீட்டெயிலா பாத்திரலாம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப்படியே தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த விஷயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பெயர் எப்படி அடிபட்டிருக்கு, இந்த விஷயத்தை எப்படியெல்லாம் திமுகவினர்கள் அவங்க மூடி மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரமும் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிய வரும். சோ விஷயத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கரூர் கோர சம்பவம் நடந்து கரெக்டா ஒரு வாரத்துக்கு உள்ளே நம்ம தமிழகத்திலேயே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது. சோ விசாரணைக்கு வந்தது ஒரே இடத்துல மட்டுமா பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த கரூர் சம்பவத்தை ஃபர்ஸ்ட் மதுரை நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் இந்த வழக்கை விசாரிச்சாங்க. சோ அவங்க மதுரையில விசாரிக்கிறாங்க. அதே நேரத்துல சென்னையில இருக்கிற இன்னொரு கோர்ட்லயுமே இந்த வழக்கு பாத்தீங்கன்னா Vijay அவருக்கு எதிராக தொடரப்பட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. சோ சென்னையில விசாரிச்ச அந்த வழக்கின் விதம் தான் பாத்தீங்கன்னா தற்போது டெல்லியில இருக்கிற உச்சநீதிமன்றம் அவங்க மிகப்பெரிய சந்தேகம் கேள்வியை தற்போது திமுக அரசு அவங்க மேல எழுப்பியிருக்காங்க. அதாவது கரூர் இருக்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த வட்டாரத்துக்கு கீழே ஏதாவது இந்த மாதிரியான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அந்த டிவிஷன் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மதுரை கிளை மதுரை கோர்ட்ல தான் இந்த வழக்கை விசாரிக்கணும், அங்கதான் தீர்ப்பும் சொல்லணும். சோ அதனாலதான் மதுரையில விசாரிச்ச இந்த வழக்குக்கு ரெண்டு நீதிபதிகள் அவங்க விசாரிச்சிருக்காங்க. ஆனா இங்க சென்னையில நடந்த இந்த வழக்கு ஒரு பொது நல நபர் அவர் இந்த வழக்கை தொடர்றாரு. அதாவது அவர் என்ன சொல்லி தொடர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் அவங்க கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு நிறை வரை நிறை இல்லாம இஷ்டத்துக்கு கூட்டத்தை நடத்துறாங்க அப்படின்னு தான் இந்த வழக்கை ஒரு நபர் அவர் பெட்டிஷன் போட்டு அந்த வழக்கும் அன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. ஆனா அவசர அவசரமா அந்த வழக்கை ஒரு கிரிமினல் வழக்கு மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வழக்கை சென்னையில நடந்த அந்த வழக்கை Vijay அவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் வழக்கு மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல இங்க மதுரையில நடந்த வழக்குல தான் Vijay அவருக்கு அடுத்தடுத்து பத்து கேள்விகள் கேட்கப்பட்டு Vijay ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு அவர் அருகதை அற்றவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மதுரை கிளை பெஞ்ச்ல தான் அந்த நீதிபதிகள் அவங்க கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. சோ இதை பார்த்துட்டு தான் தற்போது டெல்லி உச்ச நீதிமன்றம் அவங்க இந்த இரண்டு நீதிபதிகள் அவங்களுக்கு எழுப்பியிருக்க கேள்விகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எதுக்காக மதுரை கோர்ட்ல தானே விசாரிக்கணும் இந்த வழக்கை, எதுக்காக இந்த வழக்கை சென்னை கோர்ட்ல வச்சு விசாரிச்சு அங்க விசாரிச்சது மட்டும் இல்லாம எதுக்கு ஒரு கிரிமினல் வழக்காக இந்த வழக்கை நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு தமிழக அரசை பார்த்து இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றம் நேற்று அவங்க எழுப்பியிருந்திருக்காங்க. சோ அதுக்கு அப்புறமாக தான் பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல இருந்து டெல்லி வரைக்கும் போயிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் இரண்டு பேர் போயிருக்காங்க. அதாவது மகனை இழந்த தந்தை, தன்னுடைய சகோதரியை இழந்த அண்ணன், இவங்க இரண்டு பேருமே விசாரணைக்காக டெல்லி வரைக்கும் இந்த வழக்குக்காக அவங்க போயிருக்காங்க. அங்க அவங்க முன்வச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததுல எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சந்தேகம் கேள்வி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. முக்கியமா அமைச்சர் senthil balaji அந்த இடத்துல எங்களுக்கு முன்னாடியே வந்தது. ஆம்புலன்ஸுகள் எல்லாருமே கிட்டத்தட்ட நம்பர் பிளேட் இல்லாம அமைச்சர் senthil balaji அவருடைய பேனர்கள் ஒட்டப்பட்ட ஆம்புலன்ஸுகள் நிறைய ஆம்புலன்ஸ் போன் பண்ண உடனே அந்த இடத்துக்கு வந்ததும் எங்களுக்கு சந்தேகத்தை எழுப்பியிருந்தது. அது மட்டும் இல்லாம எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு எல்லாரையுமே அவசர அவசரமா ரொம்ப தூரத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையில கொண்டு போய் தான் அட்மிட் பண்ணாங்க. அங்க போறதுக்கு உள்ளே சில பேருடைய உயிர் நிரந்தரமா பிரிஞ்சிடுச்சு. எதுக்காக அரசு மருத்துவமனையில தான் கொண்டு போய் அட்மிட் பண்ணுவோம் அப்படின்னு அவசர அவசரமா அவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எதுக்காக அங்க கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க, இதற்கான விடையும் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாத்தை விட மிக முக்கியமா எதுக்காக கிட்டத்தட்ட நாற்பது பேர் அவங்களுடைய உடலை அன்று இரவே சில மணி நேரத்திலேயே உடல் கூராய்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு அதற்கான விடையும் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றத்துல அவங்க எழுப்பியிருக்காங்க. ஸோ உச்ச நீதிமன்ற நீதிபதி இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பயங்கரமா பாத்தீங்கன்னா அவர் டென்ஷன் ஆகி இந்த பக்கம் நம்ம தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்கள பார்த்து அவர் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாரு. அதாவது என்ன கேள்வி எழுப்புறாரு நீதிபதி அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக அன்னைக்கு நைட்டு நாற்பது பேரை நீங்க அவசர அவசரமா உடல் கூராய்வு பண்ணீங்க, அப்படி உடல் கூராய்வு பண்றதுக்கான அந்த இடம் வசதி சாத்தியக்கூறு எல்லாமே அங்க இருந்துச்சா அப்படின்னு நீதிபதிகள் தமிழக அரசு வழக்கறிஞர்களை பார்த்து இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. சோ அவங்க கேள்வியை எழுப்பினதுமே பாத்தீங்கன்னா தமிழக அரசு வழக்கறிஞர்களுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு கொஞ்சம் அவங்களுக்கு புரியல. அதுக்கு உடனடியாக தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க கொடுக்க நினைச்ச அந்த பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறவினர்கள் அவங்களுடைய உடல் எல்லாத்தையுமே உடனே வேணும் அப்படின்னு கேட்டாங்க, அதனால நாங்க உடல் கூராய்வு செஞ்சோம். முக்கியமா முதலமைச்சர் அவர்கள் அன்று இரவே வந்து சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே பார்த்தாரு. அதனால அவரும் எங்களுக்கு ப்ரெஷர் போட்டாரு, சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே உடனடியே அவங்களுடைய உடலை கொடுத்துருங்க, அதனால அன்று இரவே யார் யார் கேட்கறாங்களோ எல்லாருக்குமே உடல் கூராய்வு செஞ்சு சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையுமே உடலை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு இந்த விஷயத்த செய்ய சொன்னதே முதல்வர் தான் அப்படின்னு தற்போது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்களே முதலமைச்சர் அவர் பெயரை குறிப்பிட்டு அவர் தான் அன்று இரவு அத்தனை பேருக்கும் உடல் கூராய்வு செய்ய சொன்னாரு அப்படின்னு அரசு வழக்கறிஞர்கள் அவங்களே தற்போது முதலமைச்சர் அவர் சொல்லிதான் செஞ்சாங்க அப்படின்னு இந்த விஷயத்தையும் வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. சோ இதை கேட்ட நீதிபதிகள் அவங்க எல்லாருமே இன்னமுமே பயங்கரமான ஷாக். அதாவது நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல நாற்பது பேருக்கும் உடல் கூராய்வு செய்யறதுக்கான வசதி இருந்துச்சா? அங்க அதற்கான பெஞ்ச், அந்த சேர், அந்த ஆளுங்களை படுக்க வைக்கிற அந்த இடம், ஏன்னா உடல் கூராய்வு ஒரே நேரத்துல நாற்பது பேர் செய்யறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதற்கான மருத்துவர்கள், உபகரணங்கள் எல்லாமே இருந்துச்சா? முக்கியமா அந்த உடல் கூராய்வு செய்த அந்த மருத்துவர்கள், டாக்டர்கள் எல்லாருமே யார் யாரு அப்படின்னு எனக்கு தெரியணும். உடனடியா அதற்கான விளக்கத்தை எனக்கு கொடுங்க. உண்மையாகவே அங்க ஒரே நேரத்துல நாற்பது பேருக்கு உடல் கூராய்வு செய்ததற்கான அந்த கரெக்டான ஆதாரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் முதற்கட்டமா இந்த கிடுக்கு பிடி கேள்வியை தற்போது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்கள பார்த்து எழுப்பியிருக்காங்க. இதற்கு டைரக்டா பதில் சொல்ல முடியாம நாங்க எழுத்து பூர்வமா உங்களுக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கால அவகாசம் எங்களுக்கு கொஞ்சம் டைமும் கொடுங்க அப்படின்னு தமிழக அரசு வழக்கறிஞர்கள் தற்போது உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் கிட்ட இந்த ரிக்வஸ்டை வச்சிருக்காங்க. அவங்களும் அடுத்த மாசம் வரைக்கும் இந்த வழக்கை தற்போது ஒத்தி வச்சிருக்காங்க. அவங்க கேட்டிருக்க அந்த டைமையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சரியான பதில் சரியான முறையில இந்த வழக்கை நீங்க தமிழகத்துல விசாரிக்கல அப்படின்னு இங்க உச்சநீதிமன்றத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த கட்டமா இந்த வழக்கை சிபிசிஐடி அவங்களுடைய விசாரணைக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு இந்த எச்சரிக்கையும் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல இருந்து தமிழக அரசு தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதனால இந்த வழக்கு தற்போது டெல்லி உச்ச நீதிமன்றத்துல விசாரிச்ச விதம், விசாரணை போன விதம், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பாத்தீங்கன்னா Vijay அவருக்கு ஆதரவாகும். Vijay அவர்கள் இந்த வழக்குல அவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கும் விதமாகவும் Vijay அவருக்கு சாதகமாக இந்த வழக்கு தற்போது நகர்ந்து போயிட்டு இருக்கு. அதே போல முதல்வர் அவர் சொல்லிதான் இந்த உடல் கூராய்வு அன்று இரவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தற்போது வழக்கறிஞர்கள் அவங்களே இந்த விஷயத்த சொன்னது. தற்போது இந்த வழக்கு இந்த சிக்கலுக்குள்ள தேவையில்லாம இதுக்கு முன்னாடி senthil balaji இருந்தாரு. அதே போல இப்ப முதல்வர் அவரும் இந்த வழக்குக்கு உள்ள சிக்கிற மாதிரி அவருடைய பேரும் அடிபடுற மாதிரியான சம்பவங்கள் தற்போது நேற்று ஒரே நாள்ல உச்ச நீதிமன்றத்துல நடந்த இந்த வழக்கின் மூலியமா இவ்வளவு விஷயங்கள் தற்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதை கேட்ட தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது அடுத்து அடுத்து இந்த கரூர் சம்பவத்துல என்னென்ன உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது அதிர்ச்சியில இருக்காங்க.